ஹாய், இன்றைக்கி வந்து நம்ம தினை லட்டு செய்யறதுக்கோசரம் தினையை வறுத்துட்ருக்கோம். ஊற வச்சு காய வச்சாச்சு. ஒன்று வறுத்து எடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரம், அதுக்கு பிரசாதம் செய்யறதுக்கோசரம் தினையை வறுக்க ஆரம்பிச்சிட்டோம். 2 நாளாக ரொம்ப உடம்பு முடியல, அதனால் வீடியோவே போடல. இன்றைக்கும் முடியல, இருந்தாலும் நம்ம செய்யலாம். வெளியே ஜோன் மழை பெய்யுது. ஊற வச்சு கழுவி லைட்டாக காய வச்சாச்சு. மீதி அப்படியே போட்டு வறுத்துடலான்னு சொல்லிட்டு வறுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் இதை பொடி பண்ணணும், அப்போ பார்க்கலாம். வறுத்தாச்சு, ஆவி பறக்குது. இது ரெண்டும் நல்லா காயட்டும், சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் முந்திரி பாதாம்லாம் சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துகிட்டு வரலாம். தேவையான முந்திரி பாதாம் இதெல்லாம் சின்ன சின்னதாக நறுக்குவோம். பாதாமும் முந்திரியும் கட் பண்ணியாச்சு சின்ன சின்னதாக. இன்னும் கொஞ்சம் கட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணால் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ போய் இதை நெய்யில் ரோஸ்ட் பண்ணுவோம். மிக்சியில் கொட்டியாச்சு. இதை அரைச்சிப்போம். ஒரு நறுக்கு இதை அரைப்போம். எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இந்த பக்கம் வந்து வெல்லம், இது வந்து முந்திரி வதக்கிறதுக்கு. தேனும் கூட கொஞ்சம் வெல்லமும் ஊற்றிக்கணும். அதனால் கொஞ்சம் வெல்லம் கரையட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். 2 ஏலக்காய் போட்டு இந்த பக்கம் முந்திரி இது தாளிச்சோடனே முந்திரி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு முந்திரி தாளித்து கொட்டி நல்லா கலரியாச்சு. இப்போ தேன், இது வந்து 100 கிராம் தேன்.
காசு இல்லைடா, கையில் தான் இருக்குது காசு, அக்கௌண்ட்டில் போடலடா. நேற்று போடலான்னு வந்தாங்க, ஏடிஎம் மிஷின் ரிப்பேர் ஆகி போச்சு, அதெல்லாம் போடவே இல்லை.
இப்போ இதை ஊற்றி கலரிக்கலாம். வெல்லத்தை வடிகட்டி ஊற்றிக்கலாம்.
நல்ல விஷயம் தானே சார். இந்த வயசுல ஆசை வராம எந்த வயசுல வரும்?
இந்த பைக் தான் சார், 2009 மாடல். எல்லாம் ஓடி பாருங்க சார்.
இப்போ இதை கலரணும். எல்லாத்தையும் சேர்த்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. அப்படியே சூடாக பிடிச்சி வச்சிருக்கேன். இதை காட்டுங்க. இப்போ எல்லாத்தையும் ஊற்றி கலரியாச்சு. வெல்லம்லாம் ஊற்றி இப்போ அப்படியே பிடிக்க வேண்டியதான் லட்டு. சுவையான தினை லட்டு ஈவினிங் முருகருக்கு வைக்கிறதுக்கு.
சூரசம்ஹாரம் முடிச்சோன்னு ஸ்வீட் சாப்பிடுவாரா?
சுவையான தினை லட்டு ரெடி.